இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் மிக அற்புதமான நாளாக மலரட்டும் நண்பர்களே. இன்றைய பதிவு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பதிவு, என்னுடைய மனதில் தோன்றக்கூடிய ஒரு பதிவு. நிறைய பதிவுகள் போட்டிருந்தாலும் இந்த பதிவு நம்ம வாழ்க்கையில் எல்லோருமே யோசிக்கக்கூடிய பதிவாக இருக்கும். இன்றைய காலகட்டம் நம்ம நம்முடைய நாடாக இருக்கலாம், இல்லை முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த இந்த பூமி இப்படி எந்த இப்போ எப்படி இருக்கிறது பாருங்க. எல்லோருமே அந்த காலகட்டத்தில் நம்ம அன்பாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக வாழ்கிறோம், வாழ்ந்திருக்காங்க. இன்றைக்கி விஞ்ஞான உலகம் அப்படிங்கிற அந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி அப்படிங்கிற போகும் பொழுது நாம் எதையெல்லாம் இழந்திருக்கோம் அப்படிங்கிறது பார்க்கணும். இயற்கை அப்படிங்கிறத நம்ம இழந்திருக்கோம், நிறைய இழந்திருக்கோம். இந்த இயற்கை சார்ந்த விஷயங்களை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், நிறைய ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே நம்ம பறி கொடுத்து வந்திருக்கோம். நம்முடைய வரக்கூடிய தலைமுறைகளுக்கு இன்றைக்கி எதுவுமே நம்ம என்ன செய்கிறோம், எதை விட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றே விட்டு கொடுத்துருக்கோம். அவங்கள ஒரு மிஷின் அப்படின்னு ஆக்கியிருக்கோம். சுவிட்சு போட்டால் அந்த அளவுக்கு அந்த மாதிரி ஆக்கியிருக்கோம். அதே போல் எதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நோய் அப்படிங்கிறத நம்ம உருவாக்கியிருக்கோம். அப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த சத்தமே இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் நமக்கு அந்த நோய் அப்படிங்கிற விஷயத்துக்கு உள்ளே பூத்தியாச்சு. ரெண்டாவது விஷயம், அதிலிருந்து எப்படி மீள்வதுன்னு நம்ம சொல்லித்தரல யாருமே. நம்ம கடந்த கால நம்முடைய முன்னோர்கள் செஞ்ச அனைத்தையும் அழிச்சாச்சு. அவங்களுக்கு அதை சொல்லித்தரலைன்னா வரக்கூடிய தலைமுறை கேள்விக்குறியாகும். இரண்டாவது, உலக நாடுகள்லாம் கலாச்சாரம், எந்த வித கலாச்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அமைதியின்மையாக இன்னைக்கு வந்து இருக்கிறது. ஒவ்வொரு நாடும் தனித்தனியாக போட்டி போடுகின்றது. ஒவ்வொரு நாடும் நம்ம என்ன செய்கிறோம், அந்த விலை மதிக்க முடியாத அந்த உயிர்களுக்கு பலிகடாகிறாங்க. அப்போ இதெல்லாம் என்ன தீர்வு? அமைதி மட்டுமே அன்பை விதைச்சா அது வந்து ஒவ்வொரு பூமியும் ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தையின சக்திகளுக்கு நீங்கள் பயன்படும், அந்த நாடு வளம் பெறும். அப்போ அமைதி நிலவச்சுன்னா, அன்பை விதைச்சாச்சுன்னா அப்படி பார்த்தீங்கன்னா ஒற்றுமை ஏற்படும், எல்லாமே ஒரு சுபிட்சமாக மாற ஆரம்பிக்கும். இது நாடு எந்த நாடும் அல்ல, எந்த மாநிலம் அல்ல, எந்த ஊரும் அல்ல, எந்த குடும்பத்தில் இது தொடங்குறீங்களோ அந்த குடும்பம் சிறப்பாக அமைய ஆரம்பிக்கும்.
ஏன் அப்படின்னா தீர்வு அப்படிங்கிறது எதில் மட்டும் இருக்குன்னா அன்பு, புரிதல் அதில் மட்டுமே இருக்கிறது நண்பர்களே. நம்பிக்கை, நேரம், நூறு சதவீதம் உண்மையாக நேர்மையாக நம்ம அதை பண்ணும்போது கிடைக்க ஆரம்பிக்கும் நண்பர்களே. இப்போ இதை தொடக்கம் ஒரு குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கும் பொழுது, ஒரு நாடு, அந்த நாட்டு தலைவன் இதை ஆரம்பிக்கும் பொழுது என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த நாடு எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கும், மக்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, ஒற்றுமையாக இருப்பாங்க. எந்த பூமியில் எதுவும் நடக்காது. அப்போ என்ன ஆகும் கொஞ்சம் காலகட்டத்தில் இந்த கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள் நண்பர்களே. இந்த துப்பாக்கி அப்படிங்கிறதுக்கு பதிலாக அது துப்பாக்கியை புல்லாங்குழல் ஊச புல்லாங்குழலாக மாறினா ஆகும், புல்லாங்குழ பலவித ஓசைகள் வரும். அந்த புல்லாங்குழல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக அற்புதமாக என்ன ஆகும், அந்த ஒவ்வொரு கையிலையும் அந்த துப்பாக்கிங்கிறது புல்லாங்குழலாக மாறிச்சுன்னா ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பயன்படும். அழ அருமையான அந்த இசை தென்படும், கேட்பது இனிமையாக இருக்கும். அதே போல் நம்முடைய குண்டு மலைகள் பொழிவதற்கு பதிலாக அந்த பூமலை பொழிஞ்சா எப்படி இருக்குங்கிறத கற்பனை பண்ணி பாருங்கள். அப்போ ஒவ்வொரு நாடும் மகிழ்ச்சியாக மாறும். அப்போ தொடக்கம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண மனிதனிலிருந்து ஆரம்பிப்போம். அதே போல் ஒரு குடும்பம் மாறுமோ, ஊர் மாறும், நாடு மாறும் நண்பர்களே. அதனால் நம்ம எப்பொழுதுமே நீங்கள் அன்பையும் அன்பை விதைச்சு பாருங்கள், மிக அற்புதமான சக்தி வெளிப்படும். அன்பை நீங்கள் நேசித்து பாருங்கள், உறவுகளை நேசிங்க, நம்ம நாடை நேசிங்க, எல்லோருமே ஒற்றுமையை நேசிங்க, பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். நேர்மையாக உண்மையாக இருந்து பாருங்கள். உங்களுடைய தொழிலை நேசிங்க, குடும்பத்தை நேசிங்க, எல்லாம் அற்புதமாக மாறும் நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் இந்த பிரபஞ்சம் நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அதை நம்ம வாங்கி நல்ல முறையில் பயன்படுத்துவோம். அதனால் இந்த பதிவு எனக்கு போடணும்னு தோணுச்சு, என் மனசில் பட்டுச்சு, இந்த பதிவு போடுறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். வாழ்க்கை வாழ்வதற்கே.